TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
வள்ளலார் பெருவெளியில் பன்னாட்டு மையம் கட்ட உச்சநீதிமன்றம் இடைக்கால தடை விதித்துள்ள காரணத்தால் வெளியே வேறு இடத்தில் சர்வதேச மையம் கட்ட தமிழ்நாடு முதல்வர் முன்வர வேண்டும் என்று தெய்வத்தமிழ் பேரவை ஒருங்கிணைப்பாளர் திரு பெ மணியரசன் ஐயா அவர்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், வடலூர் வள்ளலார் சத்தியஞான சபை பெருவெளியில் நூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பன்னாட்டு ஆய்வு மைய கட்டடங்கள் எழுப்ப தமிழ்நாடு அரசு ஆணையிட்டதை இடம் மாற்றி வள்ளலார் பெருவெளிக்கு வெளியே கட்டுமாறு கோரி வள்ளலார் அன்பர்களும் தெய்வத்தமிழ் பேரவை, வள்ளலார் பணியகம், தமிழ் தேசிய பேரியக்கம் மற்றும் தோழமை அமைப்புகள் பலவும் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பல போராட்டங்கள் நடத்தினோம். ஆனால் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அரசு தீவிரமான பிடிவாதம் காட்டி வள்ளலார் சத்தியஞான சபை பெருவெளியில் முரட்டுத்தனமாக பள்ளங்கள் தோண்டி கட்டுமான வேலைகளை தொடங்கியது. அதை கண்டித்து போராடிய வடலூர் பார்வதிபுரம் மக்கள் மீது காவல்துறையை ஏவி கைது செய்து அறவழி போராட்டத்தை கலைத்தது. பெண்கள், ஆண்கள் உட்பட இருபது பேர் மீது பிணையில் வர முடியாத வழக்குகள் போட்டது தமிழ்நாடு அரசு. வடலூர் சத்தியஞான சபை பெருவெளியில் பன்னாட்டு மையம் கட்டுவது வள்ளலாரின் பெருவெளி மெய்யியலுக்கு எதிரான செயல் என்றும் அதற்கு தடை விதிக்க வேண்டும் என்றும் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வள்ளலார் அன்பர்கள் வழக்கு போட்டார்கள். சென்னை உயர்நீதிமன்றம் வடலூர் சத்தியஞான சபை பெருவெளியில், அதாவது ஆ திடலில் ஏ சைட் பன்னாட்டு மைய கட்டிடங்கள் கட்ட இடைக்கால தடை விதித்தது. அத்தடை செயல்பாட்டில் உள்ள நிலையில் சத்தியஞான சபைக்கு சற்று தள்ளியுள்ள வள்ளலார் ஆ திடலில் பி சைட்டில் பன்னாட்டு மைய கட்டிடங்கள் கட்டத் தொடங்கியது தமிழ்நாடு அரசு. அதை எதிர்த்தும் தடை கோரியும் வினோத் ராகவேந்திரா என்னும் வள்ளலார் அன்பர் புதுதில்லியில் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு போட்டார். அவ்வழக்கை இருபது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று விசாரித்த உச்சநீதிமன்ற நீதிபதிகள் சுதான்ஷு துலியா, கே வினோத் சந்திரன் மிஸ்ரா ஆகியோர் அமர்வு வடலூர் ஆ திடலிலும் பி சைட்டிலும் வள்ளலார் பன்னாட்டு ஆய்வு மைய கட்டடங்கள் கட்டுவதற்கு இடைக்கால தடை விதித்தும், ஏற்கனவே வடலூர் ஆ திடலில் ஏ சைட்டில் புதிய கட்டுமானங்கள் எழுப்ப சென்னை உயர்நீதிமன்றம் விதித்த இடைக்கால தடை தொடரும் என்றும் கூறி ஆணை பிறப்பித்துள்ளார்கள். வள்ளலாரின் பெருவெளி கோட்பாட்டை, வழிபாட்டு முறையை தமிழ்நாடு அரசு சிதைக்கிறதே என்று மனம் கலங்கி தவித்த வள்ளலார் வழி மெய்யன்பர்களுக்கு பெரும் ஆறுதலாக உச்சநீதிமன்ற தீர்ப்பு அமைந்துள்ளது. இந்நேரத்தில் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு தெய்வத்தமிழ் பேரவை சார்பில் ஒரு வேண்டுகோளை முன்வைக்கிறேன். அருள் கூர்ந்து வள்ளலார் சத்தியஞான சபை பெருவெளி ஆ திடல் மற்றும் வடலூர் வள்ளலார் ஆ திடல் பி சைட் ஆகிய இரு இடங்களிலும் வள்ளலார் பன்னாட்டு மைய கட்டுமானங்கள் எழுப்புவதை மாற்றி அதே வடலூர் பகுதியில் வேறு இடத்தில் பன்னாட்டு மைய கட்டடங்களை எழுப்புமாறு கனிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். வள்ளலார் நினைவாக நற்செயல் செய்ய முன்வரும் போது வள்ளலார் மெய்யியலுக்கு முரணாக அவர் உருவாக்கிய பெருவெளி திடல்களை கைவிட்டு வெளியே கட்டிட முடிவெடுங்கள். உங்களுக்கும் நல்லது, வள்ளலார் அன்பர்களுக்கும் மன அமைதி கிடைக்கும். இவ்வாறு மணியரசன் அவர்கள் தமது அறிக்கையில் தெரிவித்துள்ளார்.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.